மழையே மழையே உல்லாசம், உந்தன் துளிகள் துளிகள் உற்சாகம். ஹாய் Kallikkaatu Kuyil friends, எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான குளுமையான காலை வணக்கத்தை சொல்லிக்கிறேன். இன்னைக்கு என்ன வீடியோவாக இருக்கும் அப்படின்னா all season spinach. ஆமாங்க, எல்லா பருவ காலத்திலையும் வளரக்கூடிய பொன்னாங்கண்ணி கீரையை எப்படி மாடி தோட்டத்தில் வளர்க்குறது அப்படிங்கிற வீடியோ தான் இன்னைக்கு பார்க்க போறீங்க. இந்த கோடை காலத்தில் கொளுத்துற வெயிலில் பொன்னாங்கண்ணி எவ்வளோ செழிப்பாக இருக்குது பாருங்க. எல்லா பருவங்களிலும் வளரும் பொன்னாங்கண்ணி கீரை வளர்க்க ஒரு கீரை வளர்க்கக்கூடிய அரைஜான் க்ரோ பேக் வந்து போதுமானது. இந்த கீரையை நான் தெர்மோகோல் பாக்ஸில் வந்து வச்சுருக்கேங்க. நல்லா செழிப்பாக இருக்குது. இப்போ நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்தோம்னா சமையலுக்கு சுவையான கீரை வந்து ரெடி. பக்கத்தில் பாருங்க, இந்த கீரைகள் வந்துட்டு இலைகள் வந்து சிறுத்து போயிருக்கு, அடர் சிவப்பு நிறத்தில் மாறி இருக்கு. ஸோ இந்த மாதிரி இலைகள் சிறுத்து போயிருந்தாலும் சரி, அல்லது இலைகள் வந்து துளை துளையாக பூச்சி தாக்குதலுக்கு உள்ளாயிருந்தாலும் சரி, அதை சரி பண்ண உடனடியாக நீங்கள் ப்ரூன் பண்ணி விட்டுறணுங்க. இந்த மாதிரி ப்ரூன் பண்ணும் பொழுது நமக்கு பொன்னாங்கண்ணி கீரை நடுறதுக்கு ஏற்ற தண்டுகளை நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் வந்துட்டு உங்கள் வீட்டிலே வந்து கீரை வளர்த்தாலும் சரி, இந்த பொன்னாங்கண்ணி கீரையை கடையில் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்தாலும் சரி, இந்த மாதிரி குச்சிகள் இருக்கக்கூடிய இலைகளை வந்து கட் பண்ணி விட்டுட்டு அந்த குச்சிகளை மட்டும் நீங்கள் நட்டு வைக்கலாம். வேறு எதுவும் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நான் இலைகள் சிறுத்து போயிருக்கிறதுனால அந்த குச்சியை அப்படியே நட போகிறதில்ல. அந்த இலைகளை பூரா ப்ரூன் பண்ணிட்டு இந்த பார்த்தீங்களா நடுறதுக்கு ஏற்ற முறையில் நான் குச்சியை ரெடி பண்ணிட்டேன். இந்த பொன்னாங்கண்ணி குச்சியை நம்ம அப்படியே நட்டு வைக்க முடியும். ஒரு 2 க்ரோ பேக்ல பொன்னாங்கண்ணி கீரைகளை நீங்கள் வளர்த்தீங்க அப்படின்னா வார வாரம் நீங்கள் வந்துட்டு ஒரு தடவை சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ ப்ரூன் பண்ணின அந்த பொன்னாங்கண்ணி கீரைகளை நடுறதுக்கு தகுந்த மாதிரி இலைகளை பூரா கட் பண்ணிவிட்டு அந்த குச்சியை நான் ரெடி பண்ணிட்டேன். நீங்கள் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வரீங்க அப்படின்னாலும் சமையலுக்கு இலைகளை எடுத்துட்டு அந்த குச்சியை அப்படியே நீங்கள் நட்டு வைக்கலாம். பெருசாக வந்து மண்கலவை ரொம்ப செறிவாக இருக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. பழைய க்ரோபேக் மண்ணாக இருந்தால் கூட அதில் ஒரு அரைத்தட்டு கம்போஸ்டோ அல்லது மண்புழு உரமோ நீங்கள் மிக்ஸ் பண்ணி தாராளமாக அந்த மண்கலவையில் இந்த கீரை குச்சிகளை நட்டு விடலாம். பாருங்கள், நான் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி இந்த பொன்னாங்கண்ணி கீரை குச்சிகளை நட்டு விட்டுருக்கேன் பாருங்கள். கொஞ்சம் கூட வாடலைங்க. நட்ட எல்லா தண்டுகளுமே குட்டி குட்டி இலைகள் வச்சு வளர ஆரம்பிச்சுட்டாங்க. மற்ற கீரையாக இருந்தால் இந்த அடிக்கிற வெயிலுக்கு வந்து கருகி போயிடும். இந்த குச்சிகளை அப்படியே, ஏன்னா குச்சி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், நீங்கள் அப்படியே வந்து குத்தி விட்டீங்க அப்படின்னாவே தாராளமாக வேர் பிடிச்சி வளர ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு 2 பொன்னாங்கண்ணி கீரை குச்சி இருந்தால் கூட போதுங்க, நீங்கள் சூப்பராக கீரைகளை வளர்க்கலாம். நான் தண்ணி தெளித்து விடலை, ஏன்னா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த கீரை செழிப்பாக இருக்கு இல்லைங்களா, இதை நான் ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு சமையலுக்கு எடுத்துட்டு போக போறேங்க. இந்த பொன்னாங்கண்ணி கீரையில என்னென்ன சத்துக்கள் இருக்கு அப்படின்னு நான் ஏற்கனவே ஒரு லாங் வீடியோ கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவை எண்டு ஸ்கிரீன்ல கொடுக்குறேன், கிளிக் பண்ணிட்டு பாருங்க. பொன்னாங்கண்ணி கீரையில இவ்வளவு சத்துக்களா அப்படின்னு அசந்து போவீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா குட்டியா ஒரு லைக் கொடுங்க. அது எனக்கு பயங்கர மோட்டிவேஷனாக இருக்கும் தொடர் வீடியோக்களுக்கு.
சப்ஸ்கிரைப், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.